வார்த்தைகளிலேயே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை, வழிகாட்டுதல்களிலேயே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிகாட்டுதல். காரியங்களிலேயே மிகவும் கெட்டது மார்க்கத்தின் பெயரால் உண்டாக்கப்படக்கூடிய புதிய வழிமுறைகள். ஒவ்வொரு புதிய வழிமுறைகளும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடுகளும் நாளை மறுமையில் நரகத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடியதாக இருக்கிறது என்பதை உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்தி கொண்டவனாக இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டு இறை நம்பிக்கையாளர்களாக வாழக்கூடிய நாம் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களுக்கும் நாளை மறுமையில் இறைவனிடத்தில் கூலியை எதிர்பார்த்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவரவர்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்தவாறு நாளை மறுமையில் இறைவன் நிறைவான கூலியை தருவதாக தன்னுடைய திருமறை குரானிலே வாக்குறுதி அளித்திருக்கின்றார். நாளை மறுமையில் இறைவனை சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில் இறைவனால் வழங்க இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த அந்தஸ்துகளை அடைந்து கொள்ள வேண்டும், இறைவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்று யாரெல்லாம் ஆசைப்படுகின்றோமோ அவர்கள் அத்தனை பேருமே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் நம்மளுடைய வணக்க வழிபாடுகளையும் வாழ்க்கை முறைகளையும் அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நாம் முதலில் இருந்து கொள்ள வேண்டும். இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கக்கூடிய நாம் மறுமையினுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக, மறுமையில் இறைவன் தர இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த அந்தஸ்துகளை அடைந்து கொள்வதற்காக இறைவன் ஏராளமான அறிவுரைகளை தன்னுடைய திருமறை குரானின் மூலமாக வழங்கியிருக்கின்றான். என்னென்ன பண்புகளெல்லாம் இறைவனிடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பண்புகள், இந்தந்த செயல்களெல்லாம் இறைவனுக்கு மிக விருப்பமான காரியங்கள் என்று சொல்லி இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்புகளை பற்றி இறைவன் சொல்லி காட்டுகின்றான். ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருந்தால் இந்த பண்புகளெல்லாம் இருக்க வேண்டும். இந்த பண்புகளை இறைவன் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த பண்புகளெல்லாம் நாளை மறுமையில் இறைவனிடத்தில் உயர்ந்த அந்தஸ்துகளை வெகுமதிகளை பெற்றுத்தரக்கூடிய காரியங்களாக இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இறைவன் திருமறையில் குரானில் இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஏராளமான பண்புகளை வழிகாட்டி இருக்கின்றான். இன்னொரு பக்கம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் திருமறை குரானிலே இறைவன் இறை நம்பிக்கையாளர்களுக்கு இன்னொரு அறிவுரையை சொல்லி காட்டுகின்றார். இறை நம்பிக்கையாளர்களை இந்தந்த பண்புகளை எல்லாம் விட்டு நீங்கள் விலகி விடுங்கள். இந்த பண்புகளெல்லாம் ஒரு இறை நம்பிக்கையாளரிடத்தில் இருக்கவே கூடாத பண்புகள். யாரிடத்தில் இந்த பண்புகளெல்லாம் இருக்கிறதோ நாளை மறுமையினுடைய வாழ்க்கையை அது பாழ்படுத்திவிடும் என்று சொல்லி ஏராளமான பண்புகளை செயல்பாடுகளை இறைவன் தன்னுடைய திருமறை குரானிலே பட்டியலிட்டு சொல்லி காட்டுகின்றான். அதிலே மிக முக்கியமான ஒரு பண்பு எதுவென்று சொன்னால், நாளை மறுமையினுடைய வாழ்க்கையை நாசப்படுத்தக்கூடிய, நம்மளுடைய நன்மைகளை எல்லாம் இழக்கக்கூடிய ஒரு காரியம் எதுவென்று சொன்னால் நம் அன்றாட வாழ்க்கையில் அலட்சியமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குணம்தான். ரொம்ப சர்வசாதாரணமாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய குணம்தான். இதெல்லாம் மறுமையினுடைய வாழ்க்கையை பாழாக்குமா, இதெல்லாம் நம்மளுடைய நன்மைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுமா என்று நாம் அதனுடைய விபரீதத்தை அறியாதவர்களாக அந்த பண்புகளை நம்மோடு வளர்த்து கொண்டே இருந்து கொண்டிருக்கிறோம். திருமறை குரானிலே அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். இறை நம்பிக்கையாளர்களை அழைத்து ஒரு உபதேசத்தை செய்துவிட்டு ஒரு எச்சரிக்கையும் செய்கின்றான். 49வது அத்தியாயத்தில் 12வது வசனத்தில் அல்லாஹ் அழைக்கின்றான், இறை நம்பிக்கையாளர்களை அதிகமான சந்தேகங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள், உங்களுடைய உள்ளங்களில் அதிகமான அளவிற்கு சந்தேகங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். சில சந்தேகங்கள் பாவமானதாக அமைந்துவிடும். துருவி துருவி ஆராயாதீர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இறை நம்பிக்கையாளர்களை அழைத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் அதிகமான சந்தேகங்கள் கொள்ளக்கூடியவர்களாக இருக்காதீங்க. ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருக்கக்கூடியவர்கள் உள்ளத்தில் நம்பிக்கையோடு இருக்கணும். அதனால தான் அல்லாஹ் எப்படி அழைக்கிறான், இறை நம்பிக்கையாளர்கள், இறைவனை நம்ப மறுப்பவர்கள் என்று சொல்லி அடையாளப்படுத்துகிறான். மனிதனையே ரெண்டாக பிரிக்கிறான். ஒன்று இறைவனை நம்பக்கூடியவர்கள், மறுமையை நம்பக்கூடியவர்கள், இறைவனை மறுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரெண்டாக பிரிக்கிறான். அப்போ இறை நம்பிக்கையாளர்களுக்கு இறைவன் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் அதிகமான சந்தேகங்களை விட்டு விலகி கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் சில சந்தேகங்கள் பாவமானதாக அமைந்துவிடும். அப்படி நீங்கள் சந்தேகப்பட ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் அடுத்து அது எங்கே கொண்டு போய் விடும் அப்படிங்கிறத அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே வசனத்தில் அடுத்த சொற்றொடராக அல்லாஹ் அமைத்து காட்டுகின்றான். துருவி துருவி நீங்கள் ஆராய ஆரம்பிச்சிருவீங்க. எப்பையெல்லாம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் சந்தேகம் ஏற்படுகிறதோ அது அடுத்த கட்டத்துக்கு எங்கே போகும்னு பார்த்தால் துருவி துருவி ஆராயக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். ஒருவரை பற்றி மற்றொருவர் புறம் பேசாதீர்கள். அப்படி நீங்கள் துருவி துருவி ஆராய ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னால் அது அடுத்த கட்டம் எங்கே கொண்டு போய் விடும்னு சொன்னால், அவர் அப்படி இருந்தார், இப்படி இருக்கிறாரு, அவர் இன்னது செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருவரை பற்றி ஒருவர் புறம் பேசக்கூடியவர்களாக ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். உங்களில் ஒருவர் இறந்துவிட்ட தமது சகோதரரின் மாமிசத்தை இறைச்சியை உண்ண விரும்புவாரா? அல்லாஹ் எப்படி கொண்டு போய் வைக்கிறான்னு பாருங்க. இந்த பாவமெல்லாம் எங்கே கொண்டு போய் விடுன்னு சொன்னால் சாதாரணமான ஒரு எண்ணம் தான். சந்தேகப்படுவது என்பது சாதாரணமான ஒன்று எண்ணம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறோம். அது எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும்னு சொன்னால் மறுமையினுடைய வாழ்க்கையை நஷ்டப்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும்.
எந்த மனிதனுடைய உள்ளத்தில் சந்தேகம் ஏற்படுகின்றதோ அந்த சந்தேகம் எப்படி ஆயிடும் அப்படின்னு பார்த்தால் அவருக்கும் நிம்மதி இல்லாமல் போயிடும். அவர் எப்போதுமே நிம்மதியே இருக்கவே மாட்டார், மனநிறைவே இருக்காது. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சந்தேகத்தோடு தான் இருப்பார். அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தால் தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய நிம்மதியையும் அவர் கெடுக்கக்கூடியவராக ஆகிடுவார். சந்தேகப்படக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு குடும்பமாக இருக்கும். குடும்ப உறவுகளில் ஒரு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் கணவி மனைவியை சந்தேகப்படலாம், மனைவி கணவனை சந்தேகப்படலாம். அப்படி சந்தேகம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சுன்னு சொன்னால் அவங்களும் நிம்மதியாக இருக்க முடியாது. மனதுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் ஒரு பதட்டமாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் தேவையில்லாத கோவப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பெரிதுபடுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது அவங்களோட முடிஞ்சிருமா அப்படின்னு பார்த்தால் அவர்களோடு மட்டும் முடியாது, சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய நிம்மதியையும் அது கெடுக்கக்கூடியதாக இருக்கும். சந்தேகம் எப்படி கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு பார்த்தால் அவனும் நிம்மதியாக இருக்க முடியாது, சுற்றி இருக்கக்கூடியவர்களையும் நிம்மதியாக இருக்கவே முடியாது அப்படிங்கக்கூடிய அளவுக்கு ஆகிடும். குடும்பத்தில் ஏற்பட்டது என்று சொன்னால் குடும்பம் நிம்மதி இழந்த குடும்பமாக ஆகிவிடும். ஒரு வியாபார தளம் இருக்கிறது. முதலாளி தொழிலாளியை பார்த்து சந்தேகப்படுறார். அந்த இடத்துல என்ன ஆகும்? வேலைக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு எடுக்கலாம். அவர் எங்கே வேலை பார்த்துருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி எப்படி நடந்திருக்கிறாரு, அவருடைய கொடுக்கல் வாங்கல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை செய்வது தப்பு கிடையாது. விசாரித்து அறிந்து கொள்வது தப்பு கிடையாது. எல்லாம் முடிஞ்சதற்கு பிறகு வேலைக்கு அமர்த்தினதுக்கு பிறகு ஒவ்வொரு மணி நேரமும் அவரை பற்றி சந்தேகத்திலே இருந்தோம்னு சொன்னால் இந்த வியாபாரத்திலும் வளர்ச்சி அடையுமா வீழ்ச்சி அடையுமான்னு பார்த்தால் வளர்ச்சியெல்லாம் அடையாது. எப்போ பார்த்தாலும் என்ன செய்வார்? என் முதலாளி ஒரு கெட்ட ஆள், எதையுமே செய்ய விட மாட்டார், ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரத்தில் ஒரு அன்னோனியமே இருக்க முடியாது. குடும்பத்தில் அதே மாதிரி இருக்க முடியாது. நண்பர்களுக்கு மத்தியில் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் இருக்க முடியாது. சந்தேகம் என்பது மிகப்பெரிய ஒரு வியாதி. மனிதன் நிம்மதி இழப்பதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்குது. மனிதனுடைய அந்த அமைதி கெட்டு போய் நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு காரணம் எதுவென்று சொன்னால் சந்தேகப்படுவது. எல்லாத்தையும் சந்தேகப்படுவது. ஒரு பயணம் செய்கிறோம், ஒவ்வொரு நாளும் விபத்துக்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. விபத்துக்கள் இல்லாத ஒரு மணி நேரம் கூட கிடையாது, ஒரு நிமிடம் கூட கிடையாது. கணக்கு பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் உலகத்தில் ஏதோ ஒரு இடத்துல இந்த நிமிடத்தில் ஒருவர் மரணம் அடைந்திருப்பார். சாலை விபத்தில், ரயில் பயணங்களில், விமானங்களில், ஏதோ ஒரு விஷயத்தில் பயணத்தில் மரணம் அடைந்து கொண்டே இருப்பார். இதுதான் உலகத்தினுடைய நீதி.
ஆனால் நாம் ஒவ்வொரு நாளும் பயணம் செய்து கொண்டே இருக்கிறோம். பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், எவ்வளவோ பயணங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். பயணம் செய்கின்ற பொழுது நம்ம சந்தேகத்தோடு போய் உட்கார்ந்தோம்னா எப்படி இருக்கும் அந்த பயணம்? ஊட்டிக்கு போகிறோம், கொடைக்கானல் போகிறோம், ஏதோ ஒரு மலை பிரதேசங்களுக்கு போகிறோம். போகக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு வருடங்களும் மலையிலிருந்து கவிழக்கூடிய வாகனங்களுடைய எண்ணிக்கை இருந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு தனக்கு பஸ்ஸு ஏதோ ஒன்று ஆக்சிடெண்ட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நாம் பயணம் செய்கிறப்ப இந்த டிரைவர் எப்படியாப்பட்டவர், வண்டி எப்படி கண்டிஷனில் இருக்கா, எல்லாத்தையும் தெரிந்து வைத்து கொண்டு அந்த வண்டியில் போய் உட்காந்துட்டோம்னு சொன்னால் பயண துவாவை ஓதிவிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம ஊட்டி மலை ஏறுறப்ப 10 அடி ஏறிட்டோம், 20 அடி ஏறிட்டோம், ஆபத்து இல்லாமல் போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மணி நேரங்களையும் ஒவ்வொரு அடியையும் கணக்கிட்டு கணக்கிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் போகிறதே நிம்மதிக்காண்டி தான் போகிறோம், மகிழ்ச்சி சந்தோஷப்படுத்துவதற்காக தான் போகிறோம். அந்த பயணம் எப்படி அடைந்து விடும் என்று சொன்னால் மிகப்பெரிய மன சஞ்சலம் அடையக்கூடிய ஒரு பயணமாக அமைந்துவிடும், நிம்மதியே போயிடும். சந்தேகம் என்பது எப்படி ஆகிடும் அப்படின்னு பார்த்தால் மனிதனுடைய வாழ்க்கையினுடைய நிம்மதியை கெடுக்கக்கூடிய மிகப்பெரிய சீரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பயணமாக அமைந்துவிடும். இதை அல்லாஹ் எச்சரிக்கிறான். இறை நம்பிக்கையாளர்களை நீங்கள் சந்தேகம் கொள்ளாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் எச்சரிக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அழகான முறையில் ஒரு உபதேசத்தை சொல்லி காட்டுகின்றார். சந்தேகம் கொள்வதை குறித்து உங்களை நான் எச்சரிக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறாங்கன்னா, இறை நம்பிக்கையாளர்களுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. சந்தேகம் கொள்வதை குறித்து நான் உங்களை எச்சரிக்கின்றேன். பேச்சுக்களிலேயே மிகவும் பொய்யான பேச்சு எது என்று சொன்னால் சந்தேகப்படுவது தான் மிகப்பெரிய பொய்யான பேச்சு. சந்தேகத்தை எண்ணத்தோடு பேசுகிறோம்ல, இதுதான் பேச்சுக்களிலே மிகவும் பொய்யான பேச்சுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் சந்தேகப்படுவதற்கு எந்த ஒரு ஆதாரமுமே இருக்காது. இவராக கற்பனை செஞ்சுக்குவார். கற்பனை செய்து கொண்டு இவங்க அப்படி இருந்தாங்க, இவங்க இப்படி இருந்தாங்க, இவங்க அங்கே போனாங்க, அவங்க அதுக்காண்டி தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கற்பனையால் எல்லாத்தையுமே சொல்லக்கூடியவராக இருப்பார். அதனுடைய விளைவுகள் எப்படி ஆகும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதரை அடுத்து சொல்லி காட்டுறாங்க. துருவி துருவி ஆராயாதீங்க. நீங்கள் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னால் துருவி துருவி ஆராய ஆரம்பித்துவீர்கள், ஒருவரை ஒருவர் பகைத்து கொள்வீர்கள். சந்தேகப்பட்டு துருவி துருவி ஆராய ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அடுத்து அந்த நிலை எங்கே கொண்டு போய் விட்டுடும்னு சொன்னால் ஒருவருக்கொருவர் பகைத்து கொள்ளக்கூடியவர்களாக ஆகிடுவீங்க. அல்லாஹுடைய அடியார்களாக ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக ஆகிவிடுங்கள். அல்லாஹுடைய தூதர் இந்த அறிவுரையை சொல்றாங்க. சந்தேகம் கொள்வது உங்களுடைய நல்ல எண்ணங்கள் கொள்வதை கெடுத்துரும், உங்களுடைய மன நிம்மதியை கெடுத்துடும், சுற்றி இல்லக்கூடியவர்களுடைய பண்புகளை கெடுத்துரும். அதனால தான் இந்த மார்க்கம் ஒரு இறை நம்பிக்கையாளனை நம்பிக்கையாளனாகவே வளர்த்து ஆளாக்கு. ஆரம்பத்திலேருந்து எப்படி ஒரு இறை நம்பிக்கையாளனை கொண்டு வருது அப்படின்னு பார்த்தால், திருமறை குரானை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். எப்படி அறிமுகப்படுத்துகிறான்னு பார்த்தால், திருமறை குரானில் 2வது அத்தியாயத்தில் முதல் ஒரு 5 வசனத்தை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். எப்படி சொல்கிறான் அப்படின்னு பார்த்தால், இது வேதம், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான்னு சொன்னால், இது வேதம், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. யார் இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இது தெளிவான வழியை காட்டக்கூடியதாக இருக்கும். திருமறை குரானை சந்தேகத்தோடு நீங்கள் பார்க்கலாம் வேணாம். இது அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்ட வேதம். நபியா எழுதிக்கிட்டாரா, மனிதர்களால் சொல்லப்பட்டதா அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. முதல்ல நம்பிக்கை கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இது வேதம், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்து அல்லாஹ் அந்த வசனத்திலே அடுத்து சொல்லி காட்டுகின்றான், அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள். அடுத்துதான் தொழுகையெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய முதல் அஸ்திவாரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தால், எல்லாவற்றின் மீதும் நம்பிக்கை கொள்வார்கள். அவர்கள் இறைவனை நம்புவார்கள். இறைவனை நம்ம பார்க்கல, பார்த்ததாக இருப்பதாக நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்மை கண்காணிப்பதாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் விசாரிப்பா என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை கொள்ள வேண்டும். வானவர்கள் இருக்காங்க, நம்பிக்கை கொள்ள வேண்டும். தூதர்கள் இருக்காங்க, நம்பிக்கை கொள்ள வேண்டும். வேதங்கள் இருக்கிறது, நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நம்பிக்கை கொண்டதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அவர்கள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக, நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுவாங்க. அவங்க எந்த ஒரு சந்தேகத்திலையும் இருக்க மாட்டாங்க. வேதத்தை நம்புவாங்க, தூதரை நம்புவாங்க, இறைவனை நம்புவாங்க, மறுமையை நம்புவாங்க, சொர்க்கத்தை நம்புவாங்க, நரகத்தை நம்புவாங்க, விதியை நம்புவாங்க. அனைத்து மறைவான விஷயங்களையும் நம்பிக்கை கொண்டு அதுக்கு பிறகு தான் தொழுகைக்கு வருவாங்க. அதுக்கு பிறகு தான் இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை நன்மையின்பால் செலவிடக்கூடியவர்களாக, தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நபியே, உங்களுக்கு அருளப்பட்ட இந்த வேதத்தையும் நம்புவாங்க, உங்களுக்கு முன்னால் அருளப்பட்ட முன்னால் இருக்கக்கூடிய வேதங்களையும் அவர்கள் நம்புவார்கள். இந்த வேதத்தை மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி வந்த தூதர்களுக்கும் இறைவன் வேதத்தை கொடுத்திருக்கிறான்னு சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். இவர்களே உண்மையான நம்பிக்கையாளர்கள், நேர் வழியில், இறைவனுடைய நேர் வழியில் இருப்பவர்கள், இவர்களே வெற்றியாளர்கள்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் எங்கே கொண்டு போய் வைக்கிறான்னு பார்த்தா, இந்த மார்க்கத்தில் அடிப்படையிலேருந்து கொண்டு வர்றான். ஒரு இறை நம்பிக்கையாளர் என்பவன் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், சந்தேகமே படக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் இதை ரொம்ப எளிமையாக சொல்லித்தராங்க. நம்ம தொழுகிறோம், தொழுகக்கூடிய நேரங்களில் சில சந்தேகங்கள் வரும், அதுக்கு அழகான ஒரு தீர்வை சொல்லித்தராங்க. ஒரு இறை நம்பிக்கையாளர் எப்போதுமே குழப்பத்தோடயே இருக்கக்கூடாது. இப்படியா அப்படியா இதெல்லாம் மார்க்கத்தில் எதுவுமே கிடையாது. இருக்கு இல்லை, உண்டு இல்லை, இந்த ரெண்டு தான். இருக்கும் போல இருக்குது, இல்லாத போல இருக்குது அப்படின்லாம் கிடையாது. தொழக்கூடிய நேரத்தில் சில சந்தேகங்கள் ஏற்படும். நம்ம 2 ரக்காயத்தை தொழுதமா, 3 ரக்காயத்தை தொழுதமா, அப்படி இருக்கிறப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, தொழுகையில் ஏற்படக்கூடிய அந்த தவறுதலுக்கு நீங்கள் சஜிதா சஹு சென்று நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்க. அழகான வழியை சொல்லித்தராங்க. நீங்கள் குழப்பிக்கிட்டேலாம் இருக்க வேண்டியது கிடையாது, சந்தேகமே படாதீங்க எதையுமே. அதே போல் தொழுகையில் ஒழு முறிஞ்சிட்டா முறியலையா அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு அதை சில வழிகாட்டுதல்களை சொல்லித்தராங்க. எல்லாவற்றையுமே எப்படி சொல்லி காட்டுறாங்கன்னா, ஒரு சின்ன சந்தேகம் கூட ஒரு மனிதனுடைய உள்ளத்தில், இறை நம்பிக்கையானுடைய உள்ளத்தில் ஏற்பட்டு விடக்கூடாது. இன்னொரு இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, இந்த மார்க்கத்தில் ஹலால் தெளிவாக்கப்பட்டு விடுச்சு, இதுதான் சட்டம் தெளிவாக்கப்பட்டுடுச்சு. ஹராம் தடுக்கப்பட்டது, இதுவும் தெளிவாயிடுச்சு. இது ரெண்டுக்கும் மத்தியில் சில விஷயங்கள் இருக்குது, அது அறிவுடையவரை தவிர மற்றவர்கள் அறிந்து கொள்ள மாட்டாங்க. கல்வி ஞானம் பெற்றவர்கள் அறிந்து கொள்வாங்க. அதில் போய் நீங்கள் போய் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. அதுக்கு உதாரணம் எப்படின்னா, சந்தேகப்படுவதற்கு உதாரணம் எப்படி ஆயிடும் அப்படின்னு பார்த்தால், ஒரு மேய்ப்பாளனோடு ஒப்பிட்டு காட்டுறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். ஒரு மேய்ப்பாளன் தன்னுடைய நிலத்தில் ஆடை மேய்த்து கொண்டிருக்கிறார். இது அவருடைய நிலம். அடுத்தாப்புல ஒரு நிலம் இருக்கிறது, அது அடுத்தவருடைய நிலம். ஆனால் ரெண்டுக்கும் மத்தியில் ஒரு வேலி இருக்கிறது. அந்த வேலி ஓரத்தில் போய் ஆடு மேய்கிறது தான் சந்தேகங்கிறாங்க. சந்தேகம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், உன்னுடைய நிலத்தில் நடுப்பகுதியில் மேய்த அது நம்பிக்கையானது, அந்த வேலிக்கு அங்கிட்டு உள்ளது வந்து அவருடைய நிலம். சந்தேகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தால், ரெண்டு பகுதிக்கு மத்தியில் வேலி இருக்கும். இந்த வேலி ஓரத்தில் போய் ஆடு மேய்ச்சிக்கின்னு சொன்னால் அந்த ஆடு அங்கிட்டும் போய் மேயலாம், அல்லது இங்கிட்டும் மேயலாம். என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தால், உன்னுடைய இடத்துலையும் மேயலாம், அடுத்தவருடைய இடத்துலையும் போய் அந்த ஆடு மேய்ஞ்சிடும். சந்தேகத்தினுடைய அளவை அல்லாஹ்வுடைய தூதர் அருமையாக சொல்லி காட்டுறாங்க. உன்னுடைய இடத்தில் நீ மேய்த்துக்கொள், எது தெளிவாக இருக்கிறதோ இது தெளிவாக தெரியும். இந்த வேலிக்கு இங்கிட்ட உள்ளது உன்னுடைய ஏது, அந்த பக்கம் உள்ளது அடுத்தவங்களும் தெரியுது. ஏன் வேலி ஓரத்தில் போகிற அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் இறை நம்பிக்கையாளர்களுக்கு ரத்தின சுருக்கமாக அறிவுரையை சொல்லி காட்டுறார். ஒரு இறை நம்பிக்கையாளர் என்பவன் இறைவன் தடுத்திருக்கக்கூடிய, எப்படி நம்ம நன்மைகளை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆர்வப்படுறோமோ, நன்மைகளை செய்வதிலே எப்படி தெரிந்து கொள்கிறோமோ, அதே போல் எதெல்லாம் மறுமையில் நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வாளியில் தண்ணி பிடிக்கிறோம்னு சொன்னால் அந்த வாளி ஓட்ட வாளியாக இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த ஓட்ட வாளியை வைத்து கொண்டு தண்ணியை முத்துக்கணும் எடுத்தோம்னா அந்த வாளி நம்பவே நம்பாது. எவ்வளவு நேரம் கிணத்துல விட்டு எடுத்தாலும் பைப்பில் நம்ம தண்ணி அடித்தாலும் அந்த வாளியை நிரப்ப முடியுமானா நிரப்ப முடியாது. அந்த மாதிரி தான் நன்மையான காரியங்களை நாம் செய்கின்ற பொழுது எதெல்லாம் வீணான காரியங்களாக இருக்கிறதோ அதையெல்லாம் விட்டு தவிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்க வேண்டும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அழகான முறையில் எச்சரிக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, முகஸ்துதிக்காக எந்த ஒரு அமலையும் செய்யாதீர்கள். எப்படி சந்தேகப்படுறது மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்துமோ அதே போல நிறைய அமல்களை எல்லாம் செய்வோம். நல்ல மனிதராக இருப்பார், ஆனால் அந்த காரியங்களை எல்லாம் எதற்காக செய்திருப்பார்னு பார்த்தால் முகஸ்துதிக்காக செய்திருப்பார், மக்களுடைய பாராட்டை பெறுவதற்காக செய்திருப்பார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, நாளைக்கு மறுமையினுடைய நாளில் அல்லாஹ் தன்னுடைய கெண்டை காலை விலக்கி காட்சிப்படுத்துவான் இறை நம்பிக்கையாளர்களுக்காக. அப்போ எல்லாருமே சஜிதா செய்வாங்க. இறை நம்பிக்கையாளர்களாக இருந்து யாரெல்லாம் இந்த உலகத்தில் இறைவனை நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து கொண்டு இருந்தார்களோ, தொழுகையை நிறைவேற்றினார்களோ, எல்லாருமே சஜிதா செய்வாங்க. யார் மக்களுடைய பாராட்டை பெறுவதற்காக முகஸ்துதிக்காக அமல் செய்து இந்த உலகத்தில் அமல் செய்தார்களோ அவர்கள் நாளை மறுமை நாளில் சஜிதா செய்ய முடியாதவர்களாக நிற்பாங்க. எப்படி கொண்டு போய் ஆக்கணும்னு பார்த்தால், முகஸ்துதிக்காக மக்களுடைய பாராட்டை பெறுவதற்காக யாரெல்லாம் அமல் செய்தார்களோ அவர்கள் மட்டும் நாளைக்கு மறுமையினுடைய நாளில் அல்லாஹ் தன்னுடைய கெண்டை காலை விலக்கி காட்சிப்படுத்துவான். ஏன் அப்படின்னா, நாளைக்கு மறுமை நாளில் ஒரு அறிவிப்பாளர் வருவார். எல்லாரும் ஒன்று நேரத்தில் நிற்கிறப்ப யார் யாரெல்லாம் யாரை பின்பற்றினீர்களோ அவர்களிடத்தில் கூலியை வாங்கி கொள்ளுங்கம்பாங்க. அப்போ அவங்கவுங்களும் அவங்கவுங்களிடத்தில் கூலியை வாங்குவதற்காக சென்றுவாங்க. சூரியனை வணங்கியவர்கள் சூரியனிடத்தில், சந்திரனை வணங்கியவர்கள் சந்திரனிடத்தில், ஒவ்வொரு வணக்கத்தையும் நிறைவேற்றியவர்கள் அதனிடத்தில் கூலியை பெறுவதற்காக பிரிஞ்சிருவாங்க. ஒரு கூட்டம் மட்டும் நிற்கும், அல்லாஹ்வை மட்டும் நம்பிய கூட்டம் மட்டும் நிற்கும். அதுலேயும் அல்லாஹ் ஃபில்டர் பண்ணுவான். என்ன எப்படி அப்படின்னு பார்த்தால், திரைமறைவில் நின்று அல்லாஹ் பேசுவான் அந்த நம்பிக்கையாளர்களிடத்தில், நீங்கள் ஏன் நிற்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். நாங்கள் எங்களுடைய இறைவனை காண்பதற்காக நிற்கிறோம். உங்களுடைய இறைவனை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இல்லை. இப்போ எதை வச்சு அடையாளப்படுத்திக்குவீங்க அப்படிங்கிறப்ப அவங்க சொல்லுவாங்களா, எங்களுக்கு வேதத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அந்த கெண்டை காலை விலக்கி எங்களுடைய இறைவன் காட்சி தருவதாக எங்களுக்கு சொல்லியிருக்கிறான், அதனால் நாங்கள் எங்களுடைய இறைவனை காண்பதற்காக நிற்கிறோம்னு சொல்லுவாங்க. அப்படி நிற்கக்கூடிய நேரத்தில் எல்லா தொழுதவர்களாக வணக்க வழிபாடு உள்ளவர்களாக தான் நிற்பாங்க. அந்த நேரத்தில் கூட இறைவன் காட்சிப்படுத்தக்கூடிய அந்த கெண்டைக்காலை விலக்கி காட்சிப்படுத்தக்கூடிய நேரத்தில் ஒரு கூட்டம் சஜிதா செய்யும், ஒரு கூட்டம் சஜிதா செய்ய முடியாது. யாருன்னு பார்த்தால், யாரெல்லாம் இந்த உலகத்தில் மக்களுடைய பாராட்டை பெறுவதற்காக முகஸ்துதிக்காக அமல் செய்தார்களோ அவர்களுடைய முதுகு மரக்கட்டையை போன்று பலகையை போன்று நேரானதாக இருக்கும், வளையாதுங்கிறாங்க. எவ்வளோ பெரிய நஷ்டமாகும். ஒரு சின்ன செயலை செய்தால் கூட அல்லாஹ்விடத்தில் கூலி எதிர்பார்த்து செய்யும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நாம் அல்லாஹ்விடத்தில் கூலி எதிர்பார்த்து செய்தோம் என்று சொன்னால் அதனுடைய கூலி நம்ம கணக்கிடவே முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்களே, நீங்கள் ஒரு பேரித்தம்பளத்தின் துண்டையேனும் தர்மம் செய்யுங்க, உங்கள்கிட்ட எவ்வளவு இருக்கோ அதுலேருந்து அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்யுங்க. அல்லாஹ்வுக்காண்டி நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் அதை அல்லாஹ் தன்னுடைய வலது கரத்தால் வாங்கி குதிரை குட்டியை வளர்க்குற மாதிரி வளர்த்து நாளைக்கு மலையளவுக்கு நன்மைகளாக திருப்பி தருவான். நினச்சே பார்க்க முடியாது. அமல்களோடு போய் நின்னால் கூட இறைவனுக்காக செய்யாமல் முகஸ்துதிக்காக பாராட்டுக்காக செய்திருந்தோம் என்று சொன்னால் எல்லாமே உதிர்க்கப்பட்ட மலைகளை போன்று ஆகிவிடும், ஒன்றும் இல்லாமல் ஆகிடும், பஞ்சு மாதிரி ஆகிடும். இறைவனிடத்தில் கூலி எதிர்பார்த்தவர்களாக ஒரு சின்ன காரியத்தை செய்திருந்தாலும் ஒன்றும் இல்லை, ஒரு மனிதனை தவறை மன்னிக்கிறோம். சாதாரணமாக ஒரு மனிதனுடைய தவறை மன்னித்து அவருடைய தவறை பகிரங்கப்படுத்தாமல் திரைமறைவில் வைக்கிறோம். அதனால் சமுதாயத்துக்கு பாதிப்பு கிடையாது, அடுத்தவர்களுக்கு பாதிப்பு கிடையாதுங்கிற ஒரு சின்ன தவறு, அதை தவறை வந்து பகிரங்கப்படுத்தாமல் அவருடைய மானத்தோடு விளையாடாமல் அவருக்கு அறிவுரையை சொல்லி அந்த தவறுலேருந்து விலக்கி வைக்கிறோம்னு வச்சுங்களேன். ஒரு சின்ன தவறு தான், ஒரு சின்ன செயல் தான். இதை இறைவன் எப்படி பார்ப்பான் நாளைக்கு மறுமையிலன்னு பார்த்தால், அல்லாஹ் எல்லாத்தையுமே பகிரங்கமாக விசாரிப்பான். உள்ளத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் வெளிப்படுத்தக்கூடிய நாள் அப்படின்னு சொன்னான்ல. மறுமையினுடைய நாள் என்பது உள்ளத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்படும், எதுவுமே மறைவானதாக இருக்காது. எல்லாத்தையும் அல்லாஹ் வெளியில் வச்சு விசாரிப்பான். சில மனிதர்களை பார்த்தா அல்லாஹ் திரைமறைவில் வச்சு விசாரிப்பான். ஏன் அப்படின்னு பார்த்தால், சில மனிதர்களுடைய தவறுகளை அவர்கள் மன்னித்து மறைத்திருப்பாங்க. அந்த தவறுனால சமுதாயத்துக்கும் பாதிப்பு இருக்காது, அடுத்தவங்களுக்கும் பாதிப்பு இருக்காது. நம்மளுடைய குணமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தால், ஏதாவது அவரை பற்றி ஒரு செய்தி கிடைச்சிடுச்சுன்னு சொன்னால் அதை உடனே பரப்பி விடுறது தான் வேலையாக இருக்குது. அது இன்றைய உலகத்தில் ஒரு ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு ரொம்ப ஈஸியாக பரப்பிடலாம். ஒரே செகண்டில் உலகம் முழுவதும் அந்த தகவல்கள் கொண்டு போய் சேர்த்துடலாம். ஆனால் மறைத்தோம் என்று சொன்னால் இறைவனுடைய திருப்தியை நாடி அல்லாஹ்வுக்காண்டி நான் மறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஒரு காரியத்தை மறைத்தோம் என்று சொன்னால் மறுமை நாளில் அல்லாஹ் திரைமறைவில் வச்சு விசாரிப்போம். எவ்வளோ கண்ணியமாக இருக்கும்னு பாருங்கள். அப்போ எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அல்லாஹ்விற்காக செய்தோம் என்று சொன்னால் அதனுடைய கூலி அந்தஸ்து உயர்வானதாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த இறைவனிடத்தில் கூலியை எதிர்பார்த்தவர்களாக நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியிருக்கிறேன் என்று கேட்டுக்கொண்டவனாக இந்த முதல்.